வணக்கம். இந்திய திருநாட்டின் மகாத்மா என்று போற்றப்படுகின்ற மோகனதாஸ் கரம்சந்த் காந்தி அவர்களுக்கு திருக்குறள் மிகவும் பிடித்தமான ஒரு நூலாக இருந்தது. இதில் வியப்புக்குரிய செய்தி என்ன தெரியுமா? காந்தியடிகளுக்கு திருக்குறள் யார் மூலமாக அறிமுகமானது என்பதுதான். பாரத நாட்டிலே குஜராத்திலே பிறந்த காந்திக்கு தமிழ்நாட்டிலே எழுதப்பட்ட திருக்குறள் இந்தியர் எவராலும் அறிமுகப்படுத்தப்படவில்லை. இத்தனைக்கும் காந்தியடிகள் கல்வி கற்று பாரிஸ்டர் பட்டம் பெற்ற வழக்கறிஞர். ஆனால் அவருடைய பள்ளி பருவத்திலோ கல்லூரி காலத்திலோ திருக்குறள் என்ற ஒரு நூல் அவருடைய பார்வையில் படாமல் போயிருந்திருக்கிறது. உலக புகழ்பெற்ற எழுத்தாளரான லியோ டால்ஸ்டாய் மூலமாக காந்தியடிகளுக்கு திருக்குறள் என்ற நூல் அறிமுகமாகிறது. அதன் பிறகு திருக்குறளினுடைய பெருமைகளை உணர்ந்து கொண்ட அவர் திருக்குறளை படிப்பதற்காக தனியாக ஏற்பாடுகள் செய்து ஒரு ஆசிரியரை வைத்து கற்றுக்கொள்கிறார். இன்னமும் சொல்லப்போனால் அடுத்த பிறவியில் ஒரு தமிழனாக பிறந்து திருக்குறளை தாய்மொழியாகிய தமிழ் மொழியில் படிக்கக்கூடிய ஒரு பேறு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்லும் அளவுக்கு மாறிப்போனார். திருக்குறளை குறித்து காந்தியடிகள் மிகச்சிறந்த ஒரு அடைமொழியை கூறுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நாக்பூரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் காந்தியடிகள் பேசுகின்றார். அப்போது அவர் கூறிய வார்த்தைகள், திருவள்ளுவர் என்ற மாமனிதரை நம்மில் ஒரு சிலர் மட்டுமே அறிந்து வைத்திருக்கிறோம். வட இந்தியர்கள் பல பேருக்கு திருவள்ளுவர் என்ற பெயர் கூட தெரியாமல் இருக்கிறது. அத்தகைய ஒரு மாமனிதரை அறியாமல் இருக்கிறோமே என்று நான் வருத்தப்படுகிறேன். சிறு சிறு குறட்பாக்கள் மூலமாக மனிதர்க்கு உலகத்துக்கு தேவையான கருத்துகள் அடங்கிய ஞான கருவூலம் திருக்குறள் என்று பேசுகின்றார். அவ்வகையில் திருக்குறளுக்கு காந்தியடிகள் கொடுத்த அடைமொழி ஞான கருவூலம். நன்றி, வணக்கம்.